ஒரு தனி தாயாக மட்டும், ஒரு தனி தகப்பனார் மட்டும் ஒரு குழந்தைய வளர்க்குறதுல சமுதாயம் அவங்கள எந்த தப்பும் சொல்லிடக்கூடாது, அவங்க குடும்பத்தை சேர்ந்தவங்க அவங்கள எந்த தப்பும் சொல்லிடக்கூடாது. எண்ணங்கள் எப்போ உருவாச்சுன்றது பேச்சு வாக்கில் நம்ம பேசி அவங்களை கண்டுபிடிச்சி அவங்களுக்கு சரியான ஒரு புரிதலை கொடுத்துட்டோம்னாக்க. வணக்கம், நான் மீரா ரமேஷ், உளவியல் நிபுணர், கவுன்சிலர். நான் கடைசி வீடியோ, இதுக்கு முந்தின வீடியோவில் வந்து நம்ம வந்து ஒரு தனி குழந்தைய வளர்க்குறதுல என்னென்ன சங்கடங்கள் கஷ்டங்கள் பெற்றோருக்கு இருக்குது, சமுதாயத்துக்கு அதனால் என்ன சங்கடங்கள் இருக்குதுன்னு பேசணும். இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து ஒரு தனி தாயாக மட்டும், ஒரு தனி தகப்பனார் மட்டும் ஒரு குழந்தைய வளர்க்குறதுல என்ன பிரச்சனைகள் வருது, இல்லை என்ன சங்கடங்கள் வருதுன்னு சொல்லிட்டு பேசுவோம். சர்வலோக சுகினோ பவந்து. இன்றைக்கி காலகட்டத்தில் சில இடத்துல நம்ம கேட்குறோம், ஒரு தாய் இல்லை ஒரு தகப்பனார் மட்டும் ஒரு குழந்தைய வளர்க்குற சூழ்நிலை ஏற்படுதுன்னு வச்சுக்கோங்க. அதில் சில சங்கடங்கள் ஏற்படுது. என்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, ஒரு பெற்றோர் வந்து தனியாக வளர்க்குறப்போ சமுதாயம் அவங்கள எந்த தப்பும் சொல்லிடக்கூடாது, அவங்க குடும்பத்தை சேர்ந்தவங்க அவங்கள எந்த தப்பும் சொல்லிடக்கூடாது, பயத்திலேயே வளர்க்குறாங்க. அதனால் யார்கிட்டையும் பேசாத பேசாதேன்ட்டே சொல்லி வளர்த்துட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் குழந்தைக்கு வந்து எந்த குறையும் இல்லாமல் இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு தா தகப்பனார் வளர்த்தாருனாக்க அவர் தாயுமானவராக இருக்கிறாரு. அதே மாதிரி ஒரு தாய் மட்டும் ஒரு குழந்தைய வளர்த்தாக்க ஒரு தந்தை இல்லாத குறை தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பொருளாதார ரீதியாக அவங்களுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் அவங்க கேட்குறதுக்கு முன்னாடி வாங்கி கொடுத்து அந்த நிறைவு நிறைவாக வாழ்கிறாங்களான்னு சொல்லிட்டு பார்த்துக்கிறாங்க. ஆனால் நாளடைவில் என்ன ஆகுது, அந்த குழந்தைங்களுக்கு வந்து தான் நினச்சா உடனே அது கிடச்சிடணும் அப்படின்ற ஒரு எண்ணம் தான் மேலோங்கி நிற்கிது. எப்பயாவது அவங்க வளர்ந்துட்ட அப்புறம் அது கிடைக்கல அப்படின்றப்போ அவங்களால அது பெரிய ஏமாற்றமாக இருக்குது. இதையும் தாண்டி இன்னொரு விஷயம் நான் உங்களோட சே பேச விரும்புகிறேன். ஒரு தாய் ஒரு பொண்ணை வளர்த்தாக்க அவங்க வந்துட்டு பருவம் அடைஞ்சு அவங்க படிப்பெல்லாம் முடிச்சுட்டு வர்றப்போ அவங்க சில பேர் அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு கல்யாணமே வேண்டாம், நான் தனியாகவே வாழ நினைக்கிறேன். ஏன்ட்டு கேட்டாக்க, எங்கள் அம்மாவுடைய வாழ்க்கை அது சந்தோஷமாக அமையல, ஸோ என்னை கட்டிக்கிற ஒரு ஆளும் என்ன சந்தோஷமாக வச்சுப்பாராங்கிறது என்ன கேரண்டி அப்படின்னு கேட்குறாங்க. கல்யாணத்தில் வந்து கேரண்டி வாரண்டி அப்படின்ட்டு ஒரு கார்டு கொடுத்தோ ஒரு ஃபார்மு கொடுத்தோ நடத்த முடியாது. அதில் விட்டு கொடுத்து எவ்வளோ போகிறோமோ அவ்வளோ நம்ம கெலிக்கலாம். அது அந்த குழந்தைக்கு புரிய வைக்கிற மாதிரி நம்ம எடுத்து சொல்லி ஆகணும். ஏன்னா எல்லாருமே தனியாக வாழ்கிற இன்றைக்கி எப்படி போயிட்டே இருக்குனாக்கா, Living together அப்படின்ட்டு எடுத்துகிட்டு வராங்க. கல்யாணன்ற ஒரு பந்தம் எனக்கு வேண்டாம், ஆனால் நான் சேர்ந்து வாழ விரும்புகிறேன் அப்படின்றாங்க. இதில் அடுத்த டெவலப்மெண்ட் வந்திருக்கு, Living together அப்பார்ட். அதுக்கு என்னான்ட்டு நாங்கள் கேட்டப்போ, வேறு ஒரு இப்போ அவர் அமெரிக்காவில் இருக்கார், நான் இங்கே பாம்பேயில் இருக்கிறேன், ஆனால் we are living together apart அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.
எங்கே போயிட்டே இருக்கிறோம்? இந்த மாதிரி இருந்தால் எப்படி நம்மளால் ஒரு ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்க முடியும்? அதுக்கு அடுத்தது இன்னொன்று வருது, அவருக்கு நான், எனக்கு அவர், அதோட போதும், எங்களுக்கு குழந்தைங்கள் வேணாம், ஆனால் அந்த குழந்தை இருந்தால் நல்லா இருக்குன்றதுக்கு நாங்கள் ஒரு குழந்தைய தத்து எடுத்துக்கிறோம், எங்களுக்குன்னு குழந்தை வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எதுவுமே இன்றைக்கி ஆரோக்கியமாக இல்லை. ஏன்ட்டு பார்த்தாக்கா தனியாக வளர்க்கப்படுற குழந்தைக்கிட்ட ஒரு தாயாரோ இல்லை அந்த தகப்பனாரோ அவங்களுடைய தாம்பத்தியத்தில் ஏற்பட்ட சில சிக்கல்களை, தவறுகளை வந்து அவங்க எந்த வயசில் அதை அந்த குழந்தைக்கு எடுத்து சொல்கிறாங்க அப்படிங்கிறதுல தான் விஷயம் இருக்குது. ரொம்ப சின்ன வயசில் அம்மா தப்பானவங்களோ இல்லை அப்பா நம்மளை விட்டுட்டு போயிட்டாரோ அப்படின்னு சொல்லியிருந்தாக்க அந்த குழந்தையுடைய மனசில், இளம் மனசில் என்ன பதியுதுனாக்க, எல்லா ஆண்களுமே இப்படி தான் இருப்பாங்க போல இருக்குது, இல்லை எல்லா பெண்களுமே இப்படி தான் இருப்பாங்க போல இருக்குது, எதுக்கு நம்ம கல்யாணன்ற ஒரு பந்தத்துக்குள்ளே போகணும், நம்மளுக்கு தான் சௌரியமாக இந்த Living together அப்படின்ற ஒரு ஆப்ஷன் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம வாழ்கிற இந்த வாழ்க்கையில், அதுவும் நம்ம இந்திய கலாச்சாரத்தில் இந்த வரையறையெல்லாம் நம்மளாம் தள்ளி வச்சுக்கிட்டே போயிட்டு எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கிட்டே போயிட்டே இருந்தோம்னா அது நல்லதுக்கு இல்லை. இது குழந்தைங்களுக்கு புரிய வைக்க வேண்டியது நம் பெற்றோரின் கடமை. அவங்களுக்கு அதை எடுத்து சொல்ல தெரியல, அது அதுக்கு உண்டான ப்ரொஃபஷனல் அழைச்சிட்டு வந்தீங்கன்னாக்கா அவங்களுடைய எண்ணங்கள் எப்போ உருவாச்சுன்றது பேச்சு வாக்கில் நம்ம பேசி அவங்களை கண்டுபிடிச்சி அவங்களுக்கு சரியான ஒரு புரிதலை கொடுத்துட்டோம்னாக்க அவங்களும் ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழலாமே. ஏன் நம்ம அதை யோசிக்க மாட்டேங்கிறோம்? இதுக்கு தான் நாங்கள் வந்துட்டு ப்ரீ மேரைட்டல் கவுன்சிலிங் அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணத்துக்கு முன்னாடி அந்த குழந்தைங்களை பே தனித்தனியாக பேசினோம்னாக்க உங்களுடைய இந்த கல்யாணத்துலேருந்து நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க அப்படின்றப்போ புரிஞ்சு போயிடுது. அது இன்னும் அவங்களுடைய வரப்போகிற பார்ட்னர்கிட்ட நம்ம பேசினாக்க ரெண்டு பேருக்கு ஓரளவு இவங்களுடைய எண்ண ஓட்டம் என்ன, இவங்களுடைய எதிர்பார்ப்பு என்ன. ஏன்னா அந்த கல்யாணன்ற ஒரு பந்தத்தில் வர்றப்போ எல்லாருக்குமே நம்ம கல்யாணம் நல்லா இருக்கணும், நம்ம ஊர் உலகத்துக்கு நல்ல ஒரு ஜோடியாக கா இருக்கணும், காட்டிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் எல்லாருக்குமே இருக்குது. அதுதான் ஆரோக்கியமானது. அப்போ அதை தெரிஞ்சுக்கிட்டாக்கா அந்த மனசு ரெடி ஆகிடுது இல்லையா, அவங்கள நம்ம சந்தோஷமாக வச்சுக்கலாமேன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த அழகான எண்ணத்தோடு அவங்க கல்யாணன்ற ஒரு பந்தத்துக்குள்ளே வந்தாங்கனாக்கா அது எவ்வளோ நல்லா இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு ஹெல்ப் ஏன் நம்ம எடுத்துக்கக்கூடாது? இன்றைக்கி இது தேவையாக இருக்குது. சில கேள்விகள் நம்மளுடைய நம்ம வளர்க்குற குழந்தைங்க நம்ம கிட்ட, அம்மா கிட்ட, அப்பா கிட்ட பேசுகிறதுக்கு தயங்குறாங்க. ஆனால் ப்ரொஃபஷனல்ஸ் கிட்ட ஈஸியாக போட்டு கேட்டு வாங்கி தெரிஞ்சுக்கிறாங்க. கேட்கட்டுமே, மனசில் இருக்கிற டவுட்ஸை கிளியர் பண்ணால் தானே அவங்களுக்கு ஒரு புதிய ஐடியா கிடைக்கிது. ஸோ இதுக்கு நம்ம எல்லாருமே யோசித்து இதுக்கு ஒரு வழி கொண்டுட்டு வந்தோம்னாக்க நல்ல சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழலாம், நல்ல ஒரு குடும்பமாகவும் வாழலாம். நன்றி, வணக்கம்.